அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ஒரு விழிப்புணர்வு தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது வந்து என்ன சொல்ல வரேங்கிறது புரியும். இப்போ உங்கள் வீட்டு குழந்தைகள் இருக்காங்கல்ல, ஒரு 5, 6, 7 வயசுலேருந்து இருப்பாங்க. கடை கடைக்கு போகணுன்னாலும் போயிட்டு வருவாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பகல் நேரங்களில் வந்து அனுப்பலாம், தப்பு கிடையாது. இரவு நேரங்களில் ஒரு கருக்களுக்கு அப்புறம் 6 மணி 6:30 மணிக்கு அப்புறம் நீங்கள் வந்து குழந்தைகளை வந்து வெளியில் வந்து அனுப்பாதீங்க. கடைக்குனாலும் சரி, எங்கேனாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் சின்ன குழந்தைகளை வெளியில் அதை வாங்கிட்டு வர சொல்லியோ இதை வாங்கிட்டு வர சொல்லியோ கருக்கள் டைம் ஆயிட்டுனாலே ஒரு வெளியில் அனுப்பாதீங்க. ஆண் குழந்தைனாலும் சரி பெண் குழந்தைனாலும் சரி, குறிப்பாக பக்கத்து வீடுகளில் வந்து பக்கத்து வீடுக்காரங்க வாங்க சொன்னாலும் உங்கள் பிள்ளைங்களை அனுப்பாதீங்க. ஏன்னா வந்து அன்டைம் வந்து நேரம் சரியில்லாத டைங்கள், எதுவும் பைபாஸ் ரோடு, பஜாரு அந்த மாதிரி டைங்களுக்கு எப்போதுமே நைட் டைங்களில் எப்போதுமே குழந்தைகளை அனுப்பிடாதீங்க. நமக்கு குழந்தைகள் தான் முக்கியம். பகல் நேரம் முடிஞ்ச அளவு நீங்களே போயினாலும் எதுனாலும் வாங்குங்க. கொஞ்சம் பெரிய பையங்கனாலும் பிரச்சனை இல்லை, பெரிய பொண்ணுனாலும் ஒரு 7 வயசு 8 வயசுலலாம் இப்போ கடை போக நிறைய சொல்லுதாங்க நிறைய பேர். அதெல்லாம் புரிஞ்சுக்கிடாமல் பண்ணுறாங்க. ஏன்னா குழந்தைகளை பெற்று வளர்க்கறதுக்கு நம்ம என்ன பாடுபடுதோம். பைபாஸ் ரோடு பக்கம், அப்புறம் பஜார் பக்கம், அந்த மாதிரிலாம் குழந்தைகளை வந்து அனுப்பாதீங்க. சரியா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது கரெக்டானு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.